அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் மே இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் எட்டாம் திருநாள், பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி, தசமி திதி, தேய்பிறை, கடகராசி அல்லது கடக லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கண்டிப்பாக கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக நல்லா இல்லை, நேற்று மாதிரி தான் இன்றைய நாளும். அன்றைய இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் மெயினாக இருக்காங்களோ, மெயினாக குழந்தைகளுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கலாம் இன்றைய நாள். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து மெயினாக மேலதிகாரிகள் மூலியமாக பிரச்சனைகள் கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு கால் முட்டி ஜவ்வுல பிரச்சனை வரலாம். ரொம்ப கவனமாக இருக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தயவுசெய்து நண்பர்களை நம்பாதீங்க, தயவுசெய்து மூத்தவங்களை நம்பாதீங்க. என்னதான் இருந்தாலும் இன்றைய நாள் நீங்க சாதாரணமா ஹேண்டில் பண்ணாலும் அது பெருசா பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் ப்ளூ நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கால் முட்டி பாதிப்புகள், தொழில பாதிப்புகள், தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கௌரவமாக நடந்து கொள்ள ட்ரை பண்ணுங்க. மெயினா பசங்க கிட்ட பேசுறதும் சரி, ஃபேமிலியிலும் சரி, அந்யோன்யம் கெடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் நிறைய ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. பொறுமையாக இருந்து செயல்படுத்துவது நல்லது. முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை கரெக்டாக பிளான் பண்ணி ஹேண்டில் பண்ணணும். எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்க விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஜோன்ல போகக்கூடாது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையே இல்லாத ஆட்கள் தான் பார்ப்பீங்க. துரோகிகளை நிறைய பேரை பார்க்கக்கூடிய நாள். பொறுமையா செயல்படுங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரீன் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பவுல் ப்ராப்ளம் வரும். ஒரு சில பேருக்கு ஜீரணமே ஆகாது. நைட்டு ஒரே பிரச்சனையாவே இருக்கும். இந்த மாதிரி நிறைய விதங்கள்ல பிரச்சனைகள். தர்மத்துக்கு மீறிய ஆட்களுடைய தொடர்பு நமக்கு கண்டிப்பா பிரச்சனைகள் உண்டாக்கும். கவனமா இருக்கணும். எதுலயும் சரி பொறுமையா போங்க. முக்கியமா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான மனசார வணங்குவது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயம் காணாம போயிடும். நல்லா தான் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் காணாம போயிடலாம். அது ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட்டாக இருக்கலாம். எங்கேயாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு எஃப்டி போடுறீங்க, இல்லை ஒரு சிட் ஃபண்ட்ஸ் போடுறீங்க, அதுக்கான ஒரு வவுச்சர், அதுக்கான ஒரு டாக்குமெண்ட் கொடுப்பாங்களா, அந்த விஷயம் காணாம போயிடும். ஆர் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு பார்ட்னரோ ஏதோ ஒரு நண்பன் நமக்கு பயங்கர எதிராக வேலை செய்வான். அந்த மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் இன்றைய நாள் மௌனமாக இருக்கிறதே பெட்டரு. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் வயலட் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த்து வெல்த்து ரெண்டுமே கவனமாக இருக்கணும். பெருசாக ஆசைப்பட்டு புஷ்ஷுன்னு போயிடும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மருந்து மாத்திரைகளை கரெக்டாக போட்டாவே உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. பொறுமையாக எந்த விஷயத்தையுமே கையாண்டிங்கன்னா போதும், உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியாண்ட மஞ்சள். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சங்கோஜம் அதிகமாக இருக்கும், முதல் விஷயம். ரெண்டாவது மன சஞ்சலம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி சுத்தமாக வேலை செய்யாது. ஆனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தயவுசெய்து கெட்ட பழக்கம்லாம் இருந்ததுன்னா நிறுத்திடுங்க. பயங்கர ப்ராப்ளம் கொடுக்கும். நிறைய பேருக்கு ஜுரம், ஹீட் ஸ்ட்ரோக்கு இதெல்லாம் கொடுக்கும். கவனம் காக்கக்கூடிய நாள். கொக்கே சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டர் மஞ்சள்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம், இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பிளான் பண்ண காரியங்கள் நல்லபடியாக நடக்கணும், நம்ம வேண்டிக்கணும். தேவையில்லாத விஷயம், தேவையில்லாத பிரச்சனைகள் இதுலலாம் நம்ம கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுறது, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது பெட்டரு. எதுலேயுமே பொறுமையாக செயல்படுத்துவது ஏற்றத்தை கொடுக்கும். அது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக யாருக்கும் ஏதோ நம்ம கிளாஸ் எடுக்க போகிறோம்னு நினச்சி நீங்கள் ஆரம்பிச்சிடாதீங்க, பெரிய பிரச்சனை பண்ணிடும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருடைய ஹெல்த்துமே கவனம் காக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், முக்கியமான தெய்வங்கள்ல லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுடைய படிப்புல கவனம், அக்கறை, தப்பான எண்ணங்கள், தேவையில்லாத கருத்துக்கள், அதே மாதிரி இன்ஃபீரியாரிட்டி இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இப்ப ஏதாவது பெருசாக ஆசைப்பட்டு அந்த விளையாடுறேன், ஏதோ ரம்மி விளையாடுறேன், ஏதோ இதுன்னு போட்டு லைட்டில் பணம் விட்டுறாதீங்க. இன்றைய நாள் பயங்கரமான போகஸ் பிரச்சனையில மாட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. பயங்கர ப்ரெஷராக இருக்கும். அதனால இன்றைய நாளை வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. மெயினாக இந்த நாள் பெருமாள் வழிபாடு மட்டும் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியான பிங்க் நிறம். மகர ராசி இல்ல மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த விஷயத்துலையுமே கவனமா இருக்கணும். அதாவது சில்வர் ஹேண்டில் பண்றவங்க, கோல்டு ஹேண்டில் பண்றவங்க, வியாபாரிகள், இந்த கந்து வட்டி பணம் கொடுக்குறவங்க, இவங்க அத்தனை பேருமே கொஞ்சம் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கவனம் கவனமா இருக்கிறது தான் பெட்ரு. கொஞ்சம் அதாவது வீட்லேயும் சரி, பேச்சுவார்த்தைகள்ல இருந்து எல்லாமே கொஞ்சம் நமக்கு சாதகம் இல்லாத தன்மை இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதை மட்டும் நீங்க பார்த்துட்டா போறோம். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கிரீன். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த்ல தான் பயங்கர பிரச்சனை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் மீட் பண்ணாம, மெயினா நண்பர்களுடைய வளையத்துல இல்லாம பார்த்துக்கிறது நல்லது. சில பேருக்கு திடீர்னு பயங்கர லோ பிபி ஆயிடும். திடீர்னு நைட் நேரம் வந்து எங்கேயாவது கால் வரும், உடனே நம்ம போவோம், லாஸ்ட்ல நாம போய் பஞ்சாயத்துல மாட்டுற மாதிரி ஆயிடும். இதுதான் நீங்க பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. மோஸ்ட்லி நல்லா தான் இருக்கும். அது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகை தேவி அம்மன் ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயணங்களில் கவனம். தண்ணீர்ல விளையாடுறது தயவு செய்து நிறுத்திடுங்க. ரெண்டாவது, குழிக்குள்ள போறேன், இரவு நேரத்துல வந்து எங்க ஃப்ரெண்டுக்கு போய் பார்க்க போறேன், தயவு செய்து போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு நாள் பொறுமையா இருங்க, போகாம இருக்கிறது நல்லது. மெயினான இன்ஜின் பார்ட்டு, ஹார்ட்டு, கால் முட்டில லிகமெண்ட்டு, இதெல்லாம் பிரச்சனைக்குரிய விஷயமா மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்றது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே நல்லது நடக்கணும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன் மங்களானி பவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.